பதினாறு கோடியில கட்டப்பட்ட பாலம் ஒரே நூறு நாள் கூட மக்கள் பயன்பாட்டில் இல்லை, ஒரே நாள் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொன்னா வெக்கமா இல்லடா? திராவிட மாடலை பத்தி பேசுற ஒவ்வொரு களவாணிகளுக்கும் சொல்றேன், களவாணி பயல்களுக்கும் சொல்றேன், நீங்கள்லாம் திராவிட மாடலை பத்தி பேசவே கூடாது. பேசுனீங்கன்னா உங்களெல்லாம் வாய் மேல அடிக்கணும். நான்
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கல்லணை இன்றும் நின்று கொண்டிருக்கிறது. வெக்கங்கெட்ட ஆட்சிடா உங்க ஆட்சி, வெக்கங்கெட்ட ஆட்சிடா உங்க ஆட்சி. தமிழ்நாட்டில் பேசக்கூடாத எத்தனையோ விஷயங்களை பேசிட்டு இருக்கீங்க நீங்க தான். விஜய பத்தி பேசுறீங்க, சீமான பத்தி பேசுறீங்க, அன்புமணியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, மருத்துவர் ஐயாவை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. எல்லாமே திமுகவிற்கு எதிராக செயல்படுகின்ற இவர்களை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்ற நீங்கள் திமுகவால் இழைக்கப்பட்ட இந்த அநீதியை பத்தி பேச உங்களுக்கு வாயில என்ன பூட்டா? திமுகவுக்கு அடிமையா இருக்க உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லை? பதினாறு கோடி ரூபாயில கட்டப்பட்ட ஒரு பாலம் நூறு நாள் கூட மக்கள் செயல்பாட்டில் இல்லை. ஒரே ஒரு நாள் மழையில அடித்து செல்லப்பட்டு விட்டது. ஒரே ஒரு ஊடகத்தில் விவாதம் நடக்கல, அதை பத்தி எந்த ஊடகங்களும் விவாதிக்கல, பேசல. இதை பத்தி பேசாம அப்படியே மூடி மறைக்கிறது ஊடகம்னா நீங்கள் ஊடகமா? நீங்கள் மக்களுக்கானவர்களா? முதல்ல அதை சொல்லுங்க. நீங்க மக்களுக்கானவர்களா? நீங்க இல்ல இந்த ஆட்சியாளர்களின் கைகூலிகளா? மக்களுக்கானவர்களா, ஆட்சியாளர்களின் கைகூலிகளா நீங்க? என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். திராவிட மாடல் ஆட்சி பெஞ்சல் புயலில் அடித்து சென்று விட்டது. எத்தனை பேர், எத்தனை ஊடகங்கள் இதை பேசியது என்பதை தமிழ்நாட்டில் நடக்கின்ற அரசியலையும் ஆளும் கட்சிகளின் அயோக்கியத்தனத்தையும் கூர்ந்து கவனிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் பத்திரிகை துறையில் இருக்கின்றவர்கள், ஊடகத்துறையில் பணியாற்றுகிறவர்கள் தேசத்தின் நான்காவது தூணை பற்றி நாம் மீண்டும் மீண்டும் பேச காரணம் இப்படிப்பட்ட அயோக்கியத்தனங்களை இந்த ஊடகங்கள் மூடி மறைப்பதால் தான். பென்சல் புயல் வந்தது, வட மாவட்டங்களில் மிகப்பெரிய மழை, மிகப்பெரிய வெள்ளம், மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. ஆனால் ஆட்சியாளர்கள் அதுல அடிச்சுட்டு போயிட்டாங்க.
நூறு சதவீதம் உண்மைங்க இது, இது பொய் இல்லை, நூறு சதவிகித உண்மை. ஆட்சியாளர்கள் அந்த பெஞ்சல் புயலோட பெரும் வெள்ளத்துல ஆட்சியாளர்களை அடிச்சுட்டு போயிட்டாங்க. அவர்களுடைய அத்தனை அயோக்கியத்தனங்களும் அவர்கள் செய்த அத்தனை ஊழல்களும் அந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருக்குது. நீங்க வேணா இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி எந்த ஊடகம்னா பேசட்டும். ஒரே ஒரு ஊடகத்துல இந்த பெஞ்சல் புயலால திருவண்ணாமலை மாவட்டம் அகரம் பள்ளிப்பட்டையும் பக்கத்து கிராமத்தையும் இணைப்பதற்காக கட்டப்பட்ட அந்த பாலம் பதினாறு கோடி, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை, இரண்டு கோடி மூன்று கோடியில கட்டப்பட்ட பாலம் அல்லங்க. பதினாறு கோடியில் கட்டப்பட்ட பாலம் வெறும் நூறு நாட்களில் ஒரு நாள் பெய்த மழையில அந்த பாலம் அடித்து சென்று விட்டது. நீங்கள் பாருங்கள், இந்த புகைப்படத்தில் இருப்பதுதான் இந்த பாலம். இந்த பாலத்தை மூன்று மாதங்களுக்கு முன்பு திறந்து வைத்தவர் தமிழ்நாட்டினுடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் இந்த ஏவா வேலு தான். இந்த ஏவா வேலு தான் இந்த பாலத்தை திறந்து வச்சார். எத்தனை ஊடகங்கள் இந்த அயோக்கியர்களை பற்றி பேசுகிறது? தமிழ்நாட்டில் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கின்ற செய்திகள் என்ன? மருத்துவர் ஐயாவை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர் அவருடைய அறிக்கைக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, அவர் டெய்லி ஒரு அறிக்கை விட்டுட்டு இருப்பார் அப்படின்னு சொன்னார். அவர் அறிக்கைக்கு பதில் சொல்ல முடியாது. இவர் என்னவோ புடுங்கி கத்த கட்டிட்ட மாதிரியும், மருத்துவர் ஐயா என்னவோ வேலை வெட்டி இல்லாத அறிக்கை கொடுத்துட்டு இருக்கிற மாதிரியும் உங்க ஆட்சியினுடைய லட்சணம் இப்படி இருக்குது. அதை சொல்றாரு மக்களுக்கு, உங்களுக்கும் உங்களுடைய ஆட்சியின் லட்சணத்தை மக்களுக்கு சொல்றாரு. நாள் தவறாது இந்த ஆட்சியின் அயோக்கியத்தனம் இப்படி இருக்குன்னு. ஆனா அவரு வேலை வெட்டி இல்லாத அறிக்கை விட்டுட்டு இருக்காருன்னு பேசுறீங்க. மருத்துவர் ஐயாவை அவர் என்ன தவறாக பேசிவிட்டார்? அவர் முதலமைச்சர் பயன்படுத்திய வார்த்தைகள் என்ன? அவ்வளவு பெரிய குற்றமிக்க வார்த்தைகளான தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பேசுறார். அது பதிலடி கொடுக்கிறாரா மருத்துவர் ஐயாவிற்கு? இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கின்ற அந்த சேகர் பாபு, போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கின்ற சிவசங்கருக்கும் மருத்துவர் ஐயா வெளியிட்ட அந்த அறிக்கைக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. சம்பந்தா சம்பந்தம் இல்லாத சிவசங்கர் வந்துட்டு அந்த அறிக்கைக்கு பதில் சொல்லிட்டு இருக்கார். மருத்துவர் ஐயா எழுப்பிய கேள்வி என்ன? அதானிக்கும் உங்களுக்கு நடந்த ரகசிய பேச்சுவார்த்தை என்ன? நீங்க வந்துட்டு ஒரு தனி மனிதராக இருந்தாலோ கருணாநிதியுடைய மகனாக உங்க வீட்டுல இருந்தா உங்களை யாரும் கேட்க போறது இல்லை. எட்டு கோடி மக்களின் அத்தனை உரிமைகளையும் நீங்க தான் சுரண்டி கையாண்டுட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ற பேர்ல. உங்களை இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் ரகசியமாக வந்து சந்திக்கிறார்னா அதுக்கு காரணம் என்ன? இதை நீங்க வெளிப்படுத்தணுமா கூடாதா? மக்களாட்சி இது, மக்கள் தான் உங்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இப்படி ரகசிய சந்திப்புகளை நடத்துகிறீர்கள் என்றால் இதில் இருக்கின்ற உள்நோக்கம் என்ன? சபரீசன் மூலமாக பல ஆயிரக்கணக்கான கோடிகள் வெளிநாட்டில் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலீடு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சபரீசன் மூலமாகத்தான் முதலமைச்சர் அவர்களை அதானி அவர்கள் வந்து சந்திச்சுட்டு போயிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க.
மின்சாரத்துறையில் பல ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த மின்சாரத்துறையில் அவர்கள் வைக்கின்ற விலைக்கு இங்க மின்சாரத்தை வாங்கணும். அதற்கு அதானியிடமிருந்து காற்றாலை மின்சாரத்தை பெறுவதற்கு பல நூறு கோடிகள் லஞ்சமாக கைமாறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை மருத்துவர் ஐயா கேள்வி எழுப்புனா சிவசங்கர் வந்துட்டு அங்க பதில் சொல்றார். ஏன் முதலமைச்சருக்கு என்ன வாயில பூட்டா? முதலமைச்சர் தான் பதிலே சொல்ல முடியாது அவருடைய அறிக்கைக்குன்னு சொல்றாரு. அப்புறம் உனக்கு மட்டும் எப்படி அந்த அறிக்கைக்கு பதில் சொல்றதுக்கு திராணி வந்தது? அடுப்புக்கு நீ என்ன ஊதுகுழலா? இதையெல்லாம் பேசாத ஊடகங்கள். தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய பாலம், பதினாறு கோடி ரூபாயில் கட்டப்பட்ட அந்த பாலம் மூன்று மாதங்கள் கூட மக்கள் பயன்பாட்டில் இல்லை. அந்த பாலத்தை ஒரே ஒரு நாள் மழை அடித்து சென்று விட்டது. அதற்கு அரசாங்கங்களும் ஊடகங்களும் கற்பிக்கின்ற மக்களுக்கு சொல்லுகின்ற செய்தி என்ன அப்படின்னா, வரலாறு காணாத மழை. வரலாறு காணாத மழையால சாத்தனூர் அணை நிரம்பி விட்டது. சாத்தனூர் அணை நிரம்பி விட்டதால சாத்தனூர் அணைய மக்கள் தூங்கி கொண்டு இருக்கின்ற நேரத்தில் இரவோடு இரவாக திறந்து விட்டு மக்களையும் சிரமத்திற்கு உள்ளாக்கியது மட்டுமில்லாத இந்த பெரிய பாலத்தையும் இடித்து சென்று விட்டது அப்படின்னு ஒரு செய்தியை அந்த ஊடகங்கள் சொல்லுது. வரலாறு காணாத மழை, வரலாறு காணாத மழை. இரண்டாயிரம் ஆண்டுகள்ல இப்படி ஒரு மழையே பெய்தது இல்லையா? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கல்லணை இன்றும் நின்று கொண்டிருக்கிறது. வெக்கங்கெட்ட ஆட்சிடா உங்க ஆட்சி, வெக்கங்கெட்ட ஆட்சிடா உங்க ஆட்சி. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கல்லணையை இன்றும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளக்காரன் கட்டிட்டு போன அத்தனையும் நின்றுட்டு கிடக்குடா. இன்னும் எவ்வளவு பெரிய வரலாறு காணாத மழைகள் எல்லாம் வந்த பொழுது கூட அது நின்றுட்டு இருக்கு, பயன்பாட்டில் இருக்கு. இதை சொல்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லை? இதையெல்லாம் எந்த ஊடகங்கள் விவாதம் எடுத்து பண்ணி இருக்கிறது? இப்படி ஒரு செயல் வந்துட்டு திமுக ஆட்சி இல்லாத ஒண்ணு அதிமுக ஆட்சியோ அல்லது தமிழ்நாட்டில் வேறு கட்சிகளின் ஆட்சியோ நடந்திருந்தா இந்த கேவலமான இந்த நான்காவது தூண் அப்படின்னு சொல்றதுக்கு நான் வெக்கப்படுறேன். இந்த கேவலமான இந்த ஊடகங்கள் சும்மா இருந்திருக்குமா? சும்மா இருந்திருக்குமா? எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்துல எப்படி கூவியது இந்த ஊடகங்கள்? இன்னைக்கு கூவுறதுக்கு என்னடா உங்களுக்கு? நான் கேட்கிறேன், என்ன உங்களுக்கு? நீங்க பத்திரிகை துறையில் தானே வேலை செய்யுங்க. பத்திரிகை என்பது தேசத்தின் நான்காவது தூண் தானே. இதைத்தானே சொல்லுகிறது அரசியலமைப்பு சட்டம். மக்களாட்சியின் தத்துவத்தையே குழி தோண்டி புதைத்து விட்டது இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி என்று சொன்னால் மிகையல்ல, நூறு சதவிகித உண்மை.
மக்களாட்சியின் தத்துவத்தையே குழி தோண்டி புதைத்து விட்டது. அந்த மக்களுக்குத்தான் அநீதிகள் இந்த ஆட்சியாளர்கள் இழைக்கிறார்கள். ஆனால் மக்கள் அதை கண்டுகொள்ளாத நிலைக்கு சென்று விட்டார்கள். காரணம், அவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு வாக்களிப்பதால அவர்களுக்கு என்ன அநீதிகள் தீங்குகளை இந்த ஆளுகின்ற அரசு இழைத்தாலும் கடந்து செல்லுகிறார்கள். கேள்வி கேட்பவர்கள் ஆட்சியாளர்களுக்கு மட்டும் எதிரி அல்ல, நான்காவது தூணுன்னு சொல்றமே இவங்களுக்கும் நம்ம எதிரியா தர்றோம். பதினாறு கோடி ரூபாயில கட்டப்பட்ட ஒரு பாலம் நூறு நாள் கூட மக்கள் செயல்பாட்டில் இல்லை. ஒரே ஒரு நாள் மழையில அடித்து செல்லப்பட்டு விட்டது. ஒரே ஒரு ஊடகத்தில் விவாதம் நடக்கல. அதை பத்தி எந்த ஊடகங்களும் விவாதிக்கல, பேசல. இதை பத்தி பேசாம அப்படியே மூடி மறைக்கிறது ஊடகம்னா நீங்கள் ஊடகமா? நீங்கள் மக்களுக்கானவர்களா? முதல்ல அதை சொல்லுங்க. நீங்க மக்களுக்கானவர்களா? நீங்க இல்ல இந்த ஆட்சியாளர்களின் கைகூலிகளா? மக்களுக்கானவர்களா, ஆட்சியாளர்களின் கைகூலிகளா நீங்க? தமிழ்நாட்டில் பேசக்கூடாத எத்தனையோ விஷயங்களை பேசிட்டு இருக்கீங்க. நீங்க தான் விஜய பத்தி பேசுறீங்க, சீமான பத்தி பேசுறீங்க, அன்புமணியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, மருத்துவர் ஐயாவை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. எல்லாமே திமுகவிற்கு எதிராக செயல்படுகின்ற இவர்களை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்ற நீங்கள் திமுகவால் இழைக்கப்பட்ட இந்த அநீதியை பத்தி பேச உங்களுக்கு வாயில என்ன பூட்டா? திமுகவுக்கு அடிமையா இருக்க உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? இப்படிப்பட்ட கீழ்த்தரமான ஆட்சியை பற்றி மக்களிடம் எடுத்து சொல்ல ஏன் இப்படி தயங்குறீங்க? திமுகவினுடைய ஆட்சிக்கு களங்கம் வந்துரும்னா, திராவிட மாடலுக்கு களங்கம் வந்துரும்னா, திராவிட மாடல் ஆட்சியை உலகம் புகழுது. தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலக லெவல்ல பேசப்படுகிறது திராவிட மாடலின் லட்சணம். அமெரிக்காவின் நீதிமன்றத்தில் அதானி தமிழ்நா அமெரிக்காவின் நீதிமன்றத்தில் தமிழ்நாட்டின் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர், துறை சார்ந்த அமைச்சர்கள் அங்க போய் நீதிமன்றத்தில் நிற்கின்ற நிலை வரப்போகிறது வெகு விரைவில். திராவிட மாடல் உலக லெவல்ல பேசப்படுகிறது. வெக்கமில்லை உங்களுக்கெல்லாம்? இந்த மாடலை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த ஊடகங்கள் இவ்வளவு பெரிய மௌனம். தமிழ்நாட்டில் மக்கள் விரோத செயல்கள் எது நடந்தாலும் பேச மாட்டீங்க. ஏன்னா ஆட்சியாளர்களுக்கு இழுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா கை நீட்டி வாங்குறோம் இல்லை, அதுல சாப்பிட்றோம் இல்லை. அந்த கைமாற அந்த கைமாற இப்படித்தான் திருப்பி செலுத்த முடியும். வேற என்ன பண்ண முடியும் உங்களால? மனிதாபிமானத்தை கொன்றுவிட்டு மனசாட்சியை அடகு வைத்து விட்டு ஊடகத்தில் பயணிப்பது என்பது நீதியை கொல்லுவதற்கு சமம். இப்படிப்பட்ட ஊடகங்களை மக்கள் எப்படி நம்புவார்கள்? நீங்கள் உண்மையை பேசுவதே கிடையாது. நீங்கள் பேசுவது அத்தனையும் உண்மைக்கு புறம்பானது.
உண்மை அத்தனையும் மறைக்கப்படுகிறது, பொய்கள் அத்தனையும் மக்கள் மத்தியில போய் சேருது. காரணம் உங்களிடம் இருக்கின்ற அதிகாரம். அதிகாரத்தில் உள்ளவன் பொய் பேசினாலும் இங்கு நம்பப்படுகிறது. பணம் படைத்தவன் இங்கு எதை வேண்டும் என்றாலும் செய்ய முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதைத்தான் இன்னைக்கு ஆட்சியாளர்கள் செய்யறாங்க. அவர்களிடம் இருப்பது அதிகாரம், பண செல்வாக்கு. இது இரண்டும் இருந்தா ஏழைங்கள்லாம் அவங்களுக்கு முன்னாடி தூசு. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல், நூறுங்கிறது ஆயிரம், இருநூறுங்கிறது ரெண்டாயிரம் கொடுத்துட்டா ஓட்டை போட்டு போகிறான். அஞ்சு வருஷத்துக்கு நாட்டை நமக்கு விற்க போகிறான். வாங்கிட்டு நம்ம கும்மாளம் அடிப்போம். யார் நம்ம கேட்க போறா? மருத்துவர் ஐயாவை போன்றவர்கள் கேள்வி எழுப்பினா அவருக்கு வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லிடுவீங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பினா நீ போய் மத்திய அரசை கேளு அப்படின்னு சொல்லுவீங்க. சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பினா நீ வந்துட்டு பிஜேபியோட பி டீம்னு சொல்லுவீங்க. அதிமுக கேள்வி எழுப்பினா அவர் வந்து மோடியோட கொத்தடிமைன்னு சொல்லுவீங்க. அப்ப உங்களை யாரு தான் கேள்வி கேட்கறது? சர்வாதிகாரியா மாறி போனார் தமிழ்நாட்டின் ஸ்டாலின் முதலமைச்சர். அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஊடகங்களை பத்தி பேசுறதுக்கு வெக்கமா இருக்குது, ஆனா பேசாம இருக்க முடியல. அவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனத்தின் உச்ச ஊடகம் தமிழ்நாட்டினுடைய ஊடகம். எவ்வளவு பெரிய அநீதி, எவ்வளவு பெரிய அநீதி. பதினாறு கோடியில கட்டப்பட்ட பாலம் ஒரே நூறு நாள் கூட மக்கள் பயன்பாட்டில் இல்லை, ஒரே நாள் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொன்னா வெக்கமா இல்லடா? திராவிட மாடலை பத்தி பேசுற ஒவ்வொரு களவாணிகளுக்கும் சொல்றேன், களவாணி பயல்களுக்கும் சொல்றேன், நீங்கெல்லாம் திராவிட மாடலை பத்தி பேசவே கூடாது. பேசுனீங்கன்னா உங்களெல்லாம் வாய் மேல அடிக்கணும். நான் பேசவே கூடாது, பேசினா உங்களை வாய் மேலேயே அடிக்கணும். என்னடா மாடல் இது, திராவிட மாடல்? நூறு நாள்ல ஒரு பாலம் அடிச்சுட்டு போயிடுச்சு தண்ணியில் அப்படின்னு சொன்னா இது திராவிட மாடல், உலகத்திலே உயர்ந்த மாடல், உலகத்திலே உயர்ந்த ஆட்சின்னு சொல்றீங்களே, வெக்கமில்லை உங்களுக்கு? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கரிகால சோழன் கட்டிவிட்டு போன கல்லணை கணக்கான மக்களுக்கு வாழ்வளித்து அந்த மக்களை காப்பாத்திட்டு இருக்கடா கரிகால சோழன் கட்டிட்டு போன கல்லணை. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பென்னிக்குயின் கட்டு போன முல்லை பெரியாறு இன்னைக்கும் அசைக்க முடியாத நிக்குதுடா. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளக்காரன் பென்னிக்குயின் கட்டிட்டு போன முல்லை பெரியாறு இன்னைக்கும் நிக்குதுடா, அசைக்க முடியாம. வெக்கங்கட்ட மாடல் பேசுறீங்க நீங்க, வெக்கங்கட்ட திராவிட மாடல் பேசுறீங்க நீங்க. உங்களுக்கெல்லாம் அதை பத்தி பேசுறதுக்கு வெக்கம் இல்லடா உங்களுக்கு. அதை பத்தி பேச வெக்கம் இல்லை. திராவிட மாடல் இது, திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சியில நடக்கிற கொடுமைகளை இந்த ஊடகங்கள், திராவிட மாடல் ஆட்சியில நடக்கின்ற இந்த மக்கள் விரோத செயல்கள், இப்படிப்பட்ட இந்த ஊழலை எல்லாத்தையும் பட்டியலிட்டு வெளிச்சம் போட்டு இந்த ஊடகங்கள் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தா திராவிட மாடல் ஆட்சியில் நிற்கவே நிற்காது. திராவிட மாடல் அதிகாரத்தில் இருக்க தகுதியே இல்லாத மாடலாக மாறி போயிடும் ஒரே நாள்ல.
ஆனால் ஊடகங்கள் செய்ய தயாரா? முடியுமா உங்களால்? மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியுமா உங்களால்? திராணி இருக்கா? பதினாறு கோடியில் கட்டப்பட்ட இந்த பாலம் ஒரே நாள் மழையில் தண்ணியோட தண்ணியை அடிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னா, இது பதினாறாயிரத்து பதினாறு இது பதினாறு கோடியில் இந்த பாலத்தை கட்டியிருக்க மாட்டாங்க. ஆறு கோடியில் இந்த பாலத்தை கட்டியிருப்பாங்க. பத்து கோடியை இந்த களவாணிங்க பிரித்து எடுத்துட்டு இருப்பாங்க. பத்து கோடியை இந்த களவாணிங்க பிரித்து எடுத்ததுனால தான் அந்த ஆறு கோடியில் கட்டப்பட்ட இந்த பாலம் ஆத்தோட போயிடுச்சு தண்ணியில். எந்த ஊடகம்னா இதை எடுத்து விவாதம் பண்ணியிருக்கா? எந்த ஒரே ஒரு ஊடகம் எடுத்து இதை விவாதம் பண்ணியிருக்கா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எல்லாத்துக்கும் விடையளிக்கும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.